இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நம்முடைய ராகுல் காந்தி அவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் நான்கு வரிகள் எழுதியிருக்கிறார். அந்த நான்கு வரிகளை படித்து பார்த்த மோடி முதல் பாஜகவினுடைய கடைசி தொண்டன் வரையிலும் வெலவெலத்து போயிருக்கிறார்கள். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அமித்ஷா பீகாருக்கு போயிருக்கிறார். ஒரு கூட்டம், கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து அமித்ஷா கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, ராகுல் காந்தி எதுக்கு பீகாருக்கு வர்றாரு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த கூட்டம் சொன்ன பதில்தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் சிரிப்பு சிரிப்பா சிரிக்க வச்சிட்டு இருக்கு. முதல்ல அந்த வீடியோவை பாருங்க.
अभी ये राहुल बाबा यात्रा कर कर गए, गए ना भाई। यात्रा का विषय क्या था उनका बताओ तो जरा। अरे यार, वोट चोरी नहीं था, मैं बाद में बताता हूं क्या था।
அதாவது அமித்ஷா சென்றாலும் மோடி சென்றாலும் மக்களுக்கு நன்றாக தெரிகிறது, இவர்களெல்லாம் வாக்குகளை திருடி இருக்கிறார்கள், தேர்தல் ஆணையத்தை வாக்கு திருடுவதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், ராகுல் அதைத்தான் நம்மிடம் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று பிஜேபி தொண்டர்கள் கூட அமித்ஷாவை பார்த்து சொல்லக்கூடிய இந்த வீடியோ இன்றைக்கு உலகம் முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறது. இது முதல் விஷயம். இப்போ வரேன். இப்போ ராகுல் காந்தி தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் நான்கு வரிகள். அந்த நான்கு வரிகள் என்ன அப்படின்னா, தேஷ் கி யுவா, தேஷ் கி ஸ்டூடெண்ட்ஸ், தேஷ் கி ஜென்சி, சம்தான் கோ பச்சாயன் கே லோக் தந்திர கி ரக்ஷா கரேங்கி और ஓட் சோரி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற ஹிந்தி வாக்குகள் அடங்கிய வார்த்தைகள் அடங்கிய ஒரு நான்கு வரிகளுக்கான ஒரு பத்தி. இதில் அவர் தமிழில் அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களே, மாணவர்களே, இன்றைய தலைமுறை தலைமுறையை சார்ந்தவர்களே, நீங்கள் எல்லோரும் இந்தியாவினுடைய அரசியலமைப்பை காப்பாற்ற வேண்டும். உங்களுக்கு பின்னால் நான் அழி திரள்வேன், நானும் பின்னாடி இருப்பேன் உங்க பின்னாடி அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லியிருக்கார். வேற எதுவுமே சொல்லலை. அதாவது அரசியலமைப்புக்கு அச்சம் இருக்கிறது, அதை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டியிருக்கிறது, நீங்கள் பாதுகாப்பீர்கள், நீங்கள் பாதுகாப்பிற்காக களத்தில் இருக்கும்போது நான் உங்கள் பின்னால் இருப்பேன் அப்படின்னு ராகுல் காந்தி தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை பார்த்த சங்க பரிவாரங்கள் தான் இன்றைக்கு வெலவெலத்து போயிருக்கிறார்கள். அதாவது ஒரு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தியை பப்பு என்று சங்க பரிவாரங்கள் ஆர்எஸ்எஸ் காரன் எல்லாம் சொல்லுவான். அது அவன் கிண்டலா சொன்னது. ஆனால் இன்றைக்கு பப்பு என்று சொல்லுவான். ஆனால் பப்பு என்று சொல்லும்போது அவனுடைய முகத்தை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். அவன் முகத்தில் அவ்வளோ பெரிய பயம் தெரியும்.
அவன் அலறது நமக்கு தெரியும். எப்போ வேண்டுமானாலும் அதிகாரம் கீழே போகும் அப்படிங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த பதிவை போட்டதுக்கப்புறம் அனுராக் தாக்கூர் வர்றார். யாரு? நமக்கு தெரியும், டெல்லியில் கலவரத்தை உருவாக்குனவன் இல்லையா? இந்த அனுராக் தாக்கூர் வந்து என்ன சொல்கிறான்? அதாவது நேபாளில் நடந்தது மாதிரி, இலங்கையில் நடந்த மாதிரி, பங்களாதேஷில் நடந்தது மாதிரி இந்தியாவிலும் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துறதுக்கு ராகுல் காந்தி மக்களை தூண்டிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறான். பயந்து போய் சொல்கிறான். அவர் அப்படி ஏதாவது சொன்னாரா? இன்றைக்கு ஊடகங்கள் பல பேர் சொல்கிறாங்க இல்லையா, நேபாளில் நடந்த மாதிரி இந்தியாவில் நடக்கலாம் அப்படின்னு ஊடகங்களில் பல செய்தியாளர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ராகுல் காந்தி எங்கேயாவது ஒரு இடத்துல அப்படி சொன்னாரா? ஆனால் அனுராக் தாக்கூர் பயப்படுறாரு, ஒருவேளை அப்படி நடந்துருமோ அப்படின்னு பயப்படுறாரு. தேவேந்திர பட்னாவிஸ் அப்படின்னு மகாராஷ்டிராவில் ஒருத்தர், உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவினுடைய முதல்வர்களாக இருக்கக்கூடியவர். அவர் சொல்றார், ராகுல் காந்தி தான் உண்மையான ஒரு அர்பன் நக்சல் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு தெரியும், மோடியினுடைய ஆட்சியில், அமித்ஷாவினுடைய ஆட்சியில் நக்சல்னா யாரு? மக்களுக்காக போராடுபவர்கள் இல்லையா? சமூக நீதிக்காக போராடுபவர்கள், சமத்துவத்திற்காக போராடுபவர்கள் எல்லாம் இவர்கள் பார்வையில் அர்பன் நக்சல்கள் தான். அப்படி என்றால் ராகுலும் இந்தியாவினுடைய பெரும்பான்மையான மக்களும் அர்பன் நக்சல்கள் தான். அதை நாங்கள் மறுக்கவில்லை என்பதை சொல்லிக் கொள்கிறோம் இல்லையா? இதுல என்ன சொல்றதுக்கு இருக்கு? இப்போ இன்னொரு கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி இந்த நான்கு வரிகள் போட்டது மட்டுமல்ல, அதற்கு முந்தைய தினம் சில ஆதாரங்களை வெளியிட்டார். ஆனால் அவர் தெளிவாக அதில் ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இதல்ல ஹைட்ரஜன் குண்டு, ஹைட்ரஜன் குண்டு பின்னாடி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம விசாரித்த வரையிலும் அது என்ன அப்படின்னா, மோடி வாரணாசியில் வெற்றி பெற்றார் அல்லவா? நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அன்றைக்கு வாக்கு எண்ணிக்கை நாம் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம எல்லாம் மறந்துட மாட்டோம். இந்தியாவுடைய ஊடகங்களெல்லாம் சொல்றாங்க, மோடி பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் இல்லையா? மோடி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி வந்து ஏறத்தாழ ஒரு பதினோரு மணி வரைக்கும் ஊடகங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. டக்குன்னு பார்த்தா அந்த தொகுதி நிலவரங்கள் டிவியில இருந்து மறைஞ்சு போயிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்குறோம், ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் மோடி வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. சில மணி நேரம் அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான எந்த தகவலுமே எந்த டிவியிலையுமே சொல்லலை. இப்போ வாரணாசியில் மோடி வெற்றி பெற்றது இதே போன்ற வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் என்பதை ராகுல் காந்தி அம்பலப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு என்று சொல்லப்படுகிறது. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், மிக முக்கியமான போன் உரையாடல்கள். இந்த வாக்கு திருட்டு தொடர்பான போன் உரையாடல்களை அவர் வெளியிடவிருக்கிறார் என்கிற செய்தியும் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒட்டுமொத்தமாக நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, இது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. சிக்கிட்டானுங்க, இனி இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. யார் நினைச்சாலும் இதுல இருந்து இனி பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் மோடி அமித்ஷாவையும் காப்பாற்றவே முடியாது. அது அந்த மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு உள்ள வச்சுக்கிட்டாங்க. முழுமையாக லாக் பண்ணாரு. திட்டமிட்டு சரியான ஆதாரங்களோடு பொறுமையாக ராகுல் காந்தி களத்தில் இறங்கி அடித்திருக்கிறார். இது பாஜகவினுடைய முழுமையான எல்லா கோட்டையும் சுக்கு நூறாக உடைத்து விடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் நடந்து இருக்கக்கூடிய வாக்கு திருட்டு அது தொடர்பாக ஆம் ஆத்மி கட்சி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அதை இப்போ பாருங்க.
ये पूरे इस गांव का वोट जो है वो सोलह हजार है, जिसमें से एक ही मकान में चार हजार दो सौ इकहत्तर वोट है। अगर ये चार हजार दो सौ इकहत्तर वोट एक ही घर में है तो तीन आदमी के परिवार में अगर एक आद, एक वोट का भी आप आंकड़ा मान के चलिए तो करीब करीब बारह हजार लोगों का एक परिवार है। उत्तर प्रदेश में भी वोट घोटाले, वोट चोरी की कार्रवाई डंके की चोट पे भारतीय जनता पार्टी और केचुआ ने शुरू कर दी है। मोदी जी का केचुआ और भारतीय जनता पार्टी दोनों मिलकर।
இப்போ தினமும் இவர்களுடைய வாக்கு திருட்டு குறித்து தேர்தல் ஆணையம் நடத்தி இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்திற்கான வாக்கு திருட்டுகள் குறித்து எல்லா கட்சிகளுமே இன்றைக்கு களத்தில் ஒவ்வொன்றாக வர ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிகளுமே இன்றைக்கு இதற்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் ராகுல் காந்தி தெளிவாக சொல்கிறார், இந்திய அரசியலமைப்பிற்கே மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கைகளில் இருக்கிறது, மாணவர்கள் கைகளில் இருக்கிறது, ஜென் இசட் ஜென்சி தலைமுறைகளிடம் இருக்கிறது என்பதை அவர் சொல்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.